நான் வாங்கிட்டேங்க, பரவாயில்லைங்க, உங்களுக்கெல்லாம் நான் வாங்கி தரேங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவர் டாக்டராக உருவாக்குனவர். என்ன கூட நீங்கள் தான் உருவாக்குனீங்களோ? ஆமாம், என்ன கூட டாக்டர் வண்ணை ரவி அப்படின்னு அசிஸ்டன்ட் சீஃப் இதில் இருக்கார், காவல்துறை அது உயர் பதவியில் இருக்கார். ஆனால் அதெல்லாம் காட்டிக்கவே மாட்டார். Very simplest honest man. அவர் நம்ம அமைப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். கொஞ்ச நாள் அப்படியே ஒரு கேப்பில் இருந்தார். அந்த கேப்பே இருக்கக்கூடாது. எப்படி நந்தன் சார்கிட்ட சொன்னோனோ அதே மாதிரி தான் கேப்லேயே இருக்கக்கூடாது சார். நம்ம அமைப்பு பெரிய லெவலுக்கு கொண்டு போனோம். உங்களுடைய ஒத்துழைப்பு அமைப்புக்கு தேவை, மக்களுக்கு தேவை. உங்களுடைய பணி வந்து அவ்வளோ மிகப்பெரிய ஒரு சிறந்த பணி. நாங்கள் அதை பார்த்துருக்கோம், அதை விடக்கூடாது. நீங்கள் அதை முழு மூச்சாக மறுபடியும் நீங்கள் ஆரம்பிக்கணும். நாங்கள் உங்களை விட மாட்டோம். தளபதி உட்காந்துருக்காரு, தளபதி சொல்லிட்டார் ஒத்துழைப்பு இல்லைன்னு. இனிமேல் அந்த பேச்சே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அனைத்து அதான் சொல்கிறது, கண்காணிக்கணும் இனிமேல். அதனால் யாரையும் நம்ம வந்து சரியில்லைன்னு சொல்ல வேணாம். இப்போ பாருங்க, அவர் பேசுவார் பாருங்க, நீங்கள் என்ன ஆக போகிறீங்கன்னு சொல்லுவார்.
வணக்கம். அண்ணன் சொன்ன மாதிரி நான் யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறதுனால வெளிப்படையாக எதுவும் பண்ண முடியல. அதனால தான் அவர் சொன்ன மாதிரி கெஸ்ட் ரோலில் வந்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறோம். அடுத்தது இப்போ டிசி ரெடி ஆகுது. அதனால யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறதுனால டக்குன்னு டக்குன்னு வெளியே காமிச்சிக்க முடியாது. அதனால தான் வர்றதில்லை, வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் கூப்பிட்ற டைமில் நான் எங்கன்னா டியூட்டி பார்த்துட்டு இருப்பேன். காவல்துறையில் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஓடணும். அதனால வர முடியல. இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. இது யாருக்கிட்டையும் ஒரு முரண்பாடான எந்த இதுவும் இல்லை. பிடிக்கலன்னா பிடிக்கல, பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கு, அவ்வளோதான் நம்ம கதை. இது நம்மளை பற்றி அப்புறம் சொல்கிறேன். முதல்ல நம்ம மாவட்ட செயலாளர் பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஆமாம், ஏன்னா இவர் வந்து ஒரு இளைஞர். என்ன சொல்லுவாங்க, இந்த இளைஞரை வேலை வாங்குறது வந்து சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் தேவைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த விளக்கு நல்லா எரியிற விளக்கு தான். கொஞ்சம் கொஞ்சமாக திரி கொஞ்சம் முனையில் கொஞ்சம் கருப்பாகும் போது லைட்டாக கொஞ்சம் உள்ளே போகும். அது நம்ம ஒரு குச்சி வச்சாதான் தூண்டுகோல்னு சொல்லுவோம். அந்த குச்சி வச்சு லைட்டாக கொஞ்சம் தள்ளி விட்டுனா அது மறுபடியும் பிரகாசமாக எரியும். அந்த விளக்கு தான் இது. இது வந்து அணையிற விளக்கு இல்லை. ஒரு சில விளக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா பிரகாசமாக எரியும், அப்போ அது அணைய போகுதுன்னு அர்த்தம். இது அப்படி கிடையாது, டல்லாக இறங்க உள்ள நம்ம கொஞ்சம் தூக்கி விட்டோம்னா போயிடும். இது இந்த இளைஞர்கள்னால இளைஞர்கள் வந்து உபயோகப்படாதவர்கள் அல்ல, உபயோகப்படுத்தப்படாதவர்கள். Youth are not useless, they are used less. நம்ம ஆளை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணினே இருக்கணும். இது ஏன் சொல்ல வரேன்னு சொன்னால், வட சென்னையில் சிறப்பான முகாம்களை நாங்கள் நடத்தணும். அவர் தான் மாவட்ட தலைவர். மத்திய சென்னையில் எது சொன்னாலும் வந்து தென் சென்னையிலையும் எதாக இருந்தாலும் என்னை கூப்பிடுவார், போவேன் வருவேன். இவரும் வந்து இது பண்ணுவார். ஒவ்வொரு முகாமுக்கும் நம்ம ஸ்கெட்சு போட்டு கொடுக்குறதோடு சரி, சார் இதெல்லாம் பண்ணணும் இப்படிலாம் பண்ணணும்னு சொன்னாலுமே கரெக்டாக செஞ்சு ரெடி பண்ணி எல்லாம் போஸ்டர் கீஸ்டர் அதெல்லாம் அவர் ரெகுலராக என்ன பண்ணணும் அது பண்ணிடுவார். வேலையும் வர ஆளுக்கு சாப்பாடு முதலாந்து என்னென்ன செய்யணுமோ அத்தனை விஷயங்களும் அவர் பண்ணுவார், சலிக்காமல் பண்ணுவார். நாம் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், 100 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கினா அவர் 200 ரூபாய்க்கு சாப்பாடு வாங்கணும் ஒரு ஆளுக்கு. இது ஒரு டீம் ஒர்க்காக இருந்தது. அப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கும் வந்து கேட்டால் தான் நான் செய்வேன், இல்லைன்னா என் வேலையை பார்ப்பேன். அவர் அப்படி கிடையாது, சார் இது பண்ணலாமா அது பண்ணலாமா, இதுக்கு லெஃப்ட் ரைட்டு ஒன்று இருக்குது, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை. நம்ம ரூபி மேடமும் நம்ம பாஸும் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒன்றா சேர்ந்து எல்லாம் ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னா அது பாட்டுன்னு ஓடிட்டே இருக்கும். இது நெகட்டிவ் கமெண்ட்டும் வரும். அது ரத்த தான முகாம்லாம் பண்ணுவோம், பண்ணும்போது ஆட்கள் குறைவாக வரும். நான் 150, 100, 200 அது மாதிரி இப்போ பண்ணுவேன். நம்ம ஆர்டிஐ மக்களை நம்பி ஒரு ப்ரோக்ராம் பண்ணோன்னு யார் அதுக்கு இது கொடுக்கணும், சப்போர்ட் கொடுக்கணும்? நம்ம தானே கொடுக்கணும். நாலே நாலு பேர் ஆர்டிஐயில் வந்து நான் என்ன பண்ண முடியும்? அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, ஏய் நானும் பெரிய ரவுடி தான், ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் சைலண்ட்டாக போயிடணும். அதை வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன் இது வேஸ்ட்டு, இது மாதிரி ஆகுது அது மாதிரி ஆகுதுன்னா.